தனியா போட்டிட்டா நாங்க பாட்டுக்கு போய் நிற்க தயாரா இருக்கிறோம். அவங்க சீமானும் சரி அல்லது விஜயும் சரி எங்களுக்கு எதிரியோ நண்பரோ இல்லை. திமுக ஆட்சியினுடைய பாதிப்புகள் இருந்து மக்களை மீட்டணும்னு நினைச்சாங்கன்னா எங்களோட வாங்கன்னு கூப்பிடுறோம். நாங்க வந்து அழைப்பு விடுறோம். இப்ப திமுக தரப்புல அதுக்கு எதிர்க்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். எதுவுமே வந்து அரசியல்ல வந்து வெளிப்படைத்தன்மையோட நடக்கிறத விட மறைமுகமா நடக்கிற பேரங்களும் பரிமாற்றங்களும் அதிகம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுகவுக்குள்ள இன்னும் பாஜக எதிர்ப்பு உணர்வு இருக்கா சார்?
கொள்கை ரீதியாக எல்லா கட்சியும் ஒவ்வொரு பாதையில் போயிட்டு இருக்காங்க. அதனால அதிமுக அவருடைய கொள்கைகள் எல்லாத்தையும் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட சமரசம் போக முடியாது. ஒரு சில கொள்கைகளில் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதுக்காக இது ஒன்றும் கொள்கை கூட்டணி இல்லையே நாங்கள் அமைச்சது. அதனால அது அப்படிதான் இருக்கும்.
ஒரு கூட்டணியில இருக்கும்போது அந்த கூட்டணியை சார்ந்த கட்சியையோ இல்லை தலைவர்களையோ தவறா பேசக்கூடாதுங்கிறது ஒரு மரபு.
சரி
அண்ணாமலை விஷயத்துல நீங்க அதனாலதான் ஒரு முடிவெடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு அன்வர் ராஜா அப்படி பேசுறது சரியா?
சரி. அன்வர் ராஜா வந்து கட்சியில ஒரு மூத்த தலைவர்னு சொல்லலாம். அவர் தலைவர் காலத்துல இருந்தவர். அவர் சார்ந்த மதத்தின் காரணமாக அப்படியெல்லாம் பேசுவது வந்து அவர் எப்பவுமே இயல்பான ஒன்று தான். ஆனால் அப்போ கூட வந்து அவர் என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது கட்சிக்கு பொருந்தாதுன்னு சொல்லி தான் பேசியிருக்காரு. அதனால அதை ஒன்றும் பெருசாக நினைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய கருத்தை வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்றதுக்கு எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது. அதனால அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியில் இருக்க சொல்ல அது மாதிரி செய்யறதில்ல. அவர் விருப்பப்பட்டு செய்கிறாரு, அதை சொல்லிட்டும் செய்கிறாருன்னு சொல்ல அதை ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டியது
கடந்த காலங்கள்ல, அதாவது 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பல தலைவர்கள் வந்து பாஜகவோடு நம்ம அமைத்தது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இன்னைக்கு அன்வர் ராஜா பேச ஆரம்பிச்சிருப்பது அப்ப இன்னும் அந்த மனநிலை அப்படியே இருக்கா?
இல்லை. அந்த மனநிலை அன்வர் ராஜா வந்து ஒரு மூத்தவர்ன்றதை தவிர அவர் இந்த கட்சியை வந்து வழி நடத்துகிறவரோ இந்த கட்சிக்கு அவர் தான் ஒரு பொறுப்பாளரோ இல்லை. இன்னும் கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அவர் செய்தி தொடர்பாளர் கூட இல்லை. கட்சியில் ஒரு மூத்த தலைவர்கள் அவர் ஒருத்தர், அதில் வந்து எந்த மாறுபாடும் இல்லை. அவர் கடந்த காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க சொல்ல கூட பல மசோதாக்கள்ல அவர் வந்து ஒரு சரியான கருத்தை பேசியிருக்காரு. அவருக்கு எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சியோட உடன்பாடு இல்லை. ஆனால் கட்சியினுடைய தலைமைக்காக அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவை ஏற்று செயல்படுறாரு, அவ்வளவுதான்.
கட்சிக்குள்ள இருக்க ஒரு இஸ்லாமியரே இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னா அப்ப அதிமுகவுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடியவர்கள்
இல்லை, அவர் கட்சிக்குள்ள அவர் மட்டும்தான் முஸ்லீம் இல்லை. கட்சியினுடைய அவைத்தலைவர் டாக்டர் தமிழ் மகன் ஹுசேன் முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த கட்சியில் இருக்கிறாரு. அதே போல் எத்தனையோ தலைவர், சிறுபான்மை அமைச்சராக இருந்த அப்துல் ரஹீம், இது போல நிறைய தலைவர்கள். அவங்கள ஒருத்தர் தான் அன்வர் ராஜாவை தவிர அன்வர் ராஜா ஒன்றும் ஒரு தனி எல்லாரையும் விட ஒரு உயர்ந்த நிலையில கட்சியில் இல்லை.
இப்போ இன்னைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சிறுபான்மையினர் வாக்குகளை வாங்க முடியும்னு?
நான் தான் சொல்றேனே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் ஒரு அவைத்தலைவர் முஸ்லீமா இருக்காரு. வேற எந்த கட்சியிலையாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீம் தலைமை பதவியில் இருக்காங்களான்னு நீங்களே சொல்லுங்களேன். ஒரு மூத்த ஊடகவியலாளர், இங்கே போல காலமாக அரசியலை பார்த்துட்டு இருக்கீங்க. திமுகவில் அந்த முதல் வரிசை தலைவர்களில் கூட முஸ்லீம் இல்லை. அதாவது அவங்க வாக்கு வங்கி அரசியலுக்காக முஸ்லீம்களை பயன்படுத்துவாங்களே தவிர, நாங்கள் உணர்வுபூர்வமாக எங்கள் கட்சியில் கட்சியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறவங்கள அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எந்த ஜாதியை சார்ந்தவர்கள் பார்க்கறதுல அவங்களுடைய உழைப்பை வச்சு நாங்கள் பதவி தரோம். அதனால இங்கே ஒரு சாதாரண தொண்டன் எப்படி ஒரு விவசாயி இந்த நாட்டினுடைய முதலமைச்சராகவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் வர அந்த எடப்பாடியார் வர முடிஞ்சதோ, அதுபோல ஒரு சாதாரண முஸ்லீம் இருக்கிற தமிழ் மகன் ஹுசைன் இந்த கட்சியினுடைய அவைத்தலைவராக வர முடிஞ்சது. எந்தவித பின்புலமும் இல்லாமல் அவர் வந்திருக்காருன்னா அதுதான் அதிமுக.
தமிழ்நாடு அரசியல்ல இந்த பாஜக எதிர்ப்புங்கிறதுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கிறத கடந்த காலங்களில் பார்த்தோம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார்?
சரி சரி, எந்த நாட்டு எந்த மாநிலத்து அரசியலில் பாஜக எதிர்ப்பு இல்லை? ஒரு அரசியல் கட்சி இருந்தால் அந்த கட்சிக்கு என்ன ஆதரவு இருக்கு, என்ன எதிர்ப்பு இருக்குன்றது எல்லா காலங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் இருக்கும். 100 விழுக்காடு வந்து ஏற்றுக்கிட்ட எந்த கட்சியும் இந்தியாவில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எல்லா கட்சியும் வந்து ஒவ்வொரு காலகட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலத்தில் 2 தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றது தான் இன்னைக்கு தொடர்ந்து 3வது முறை ஆட்சி அமைச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதனால ஆதரவு எதிர்ப்புன்றது அது கூடும் குறையும். பொதுவாகவே அரசியலில் வந்து நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், இந்த கட்சியினுடைய வாக்கு அந்த கட்சியினுடைய வாக்குன்னு வந்து புள்ளி விவர கணக்கு போடுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் நான் 72ல் கட்சியில் வந்ததுல வந்து 73 திண்டுக்கல் தேர்தலில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா தேர்தலையும் பார்த்துட்டு இருக்கேன். கட்சிக்கு இருக்கிற வாக்கு ஒரு அந்த கட்சி சார்ந்து முடிவெடுக்கிறவங்க ஒரு 25 விழுக்காடு தான் இருப்பாங்க. அந்த 25 தான் இந்த கட்சி அந்த கட்சின்னு வந்து கட்சி பற்றோட இயங்குறவங்களும் முடிவெடுக்கிறவங்களும் இருப்பாங்க. மற்றவர்கள்லாம் வந்து ஒரு நடுநிலையானவர்கள் அல்லது பொது எதை பற்றியும் கவலைப்படாதவர்கள். இப்படி இப்படின்னா ஒரு 75% இருக்கும். இந்த 75% தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். இந்த 25% ஸ்டாண்டர்டாக இருக்கும். திமுகனா திமுக, அண்ணா திமுகனா அண்ணா திமுக, பிஜேபினா பிஜேபி, காங்கிரஸ்ன்றது அது பர்சன்டேஜ் குறைவாக இருந்தாலும் அந்த அவங்களுடைய முடிவுகள் எப்பவும் மாறாது. அவங்களை சுட்டு போட்டீங்கன்னா கூட அவங்க போய் ரெட்டை இலைக்கு போடுறவங்க ரெட்டை இலை தான் போடுவாங்க. அது கட்சி வாக்கு. ஆனால் பொது வாக்குன்னு வர சொல்ல அந்த பொது வாக்கு பெரும்பாலும் ஒரு 50% மேலே அதுதான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. அது அவங்களுடைய அந்த நேரத்தில் இருக்கின்ற நிலைமையை பொறுத்து, அவங்களுடைய தேவையை பொறுத்து, யார் அவங்க ஏற்றுக்கிறாங்கன்றதை பொறுத்து அதுதான் அலைன்னு சொல்லுவாங்க. அந்த அலை தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். அந்த அலை இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் பின் பக்கம் இருக்கு.
ஓகே சார், எதனால நான் அதை கேட்டேன்னா 2014ல இருந்து நம்ம பார்க்குறோம். அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்தியா முழுக்க பிரதமர் மோடிக்கு ஆதரவு இருந்தாலும் தமிழ்நாட்டில் அதிமுகவை தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. 2016, 19, 21 எல்லா தேர்தல்களிலும் பாஜக இருக்கிற அணிக்கு எதிரான அணி தான் வெற்றி பெறுது. இல்லைன்னா பாஜக எதிர்ப்பு எடுத்தவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில இது ஒரு பாசிட்டிவான அணியாக இல்லை ஒரு வெற்றி பெறக்கூடிய கூட்டணியா மாறும் நம்புறீங்க?
சரி, இல்லை நீங்க சொல்றதுல தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாக்கு எதிரான அணி வெற்றி பெறுறதுன்னு நீங்க சொல்றது சரி. ஆனா இந்திய அளவுல என்ன நடக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு அணி தானே ஆட்சியில் இருக்கு.
ஆனா இது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நமக்கானது தானே.
அதுதான் நான் எதிர்பார்த்தேன். ஆக தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வேற, தேசிய தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வேற. நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க சொல்ற கணிப்பு கணக்கு எல்லாம் சரி. ஆனா இந்த தமிழ்நாட்டு தேர்தல் முறை என்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தொடர்பில்லாத வகையில் இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி, அவர் வந்து எப்போ அரசியலுக்கு வந்தாரோ 72ல இருந்து 72 அக்டோபர் 17ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டதிலிருந்து அவர் சந்தித்த தேர்தல் 73 பிப்ரவரியில திண்டுக்கல் இடைத்தேர்தல். அந்த தேர்தலிருந்து அவர் சந்தித்த முதல் தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலிருந்து எல்லா தேர்தலையும் தொடர்ந்து வெற்றி பெற்றார். அவர் என்னைக்கு முதலமைச்சராக பதவியேற்றாரோ அதிலிருந்து அவருடைய மரணம் வரைக்கும் அவர் வந்து அந்த பதவியிலிருந்து இறக்க முடியல. அவர் தொடர்ந்து முதலமைச்சராகவே இருந்து முதலமைச்சராக மறைஞ்சார். ஆக அவர் வந்து தொட்டதெல்லாம் வெற்றி, அவர் வந்து வீழ்த்த முடியாத ஒரு மாபெரும் தலைவர்னு சொல்லி எல்லாரும் ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவரே 1980 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ரெண்டு இடத்துல கோபிச்செட்டிப்பாளையம், சிவகாசி ரெண்டு நாடாளுமன்ற தொகுதியில மட்டும்தான் ஜெயிச்சது. மீதி இடங்கள்ல திமுக கூட்டணி வெற்றி பெற்றது, திமுக காங்கிரஸ் கூட்டணி. அப்போ கருணாநிதி கூட போஸ்டர் அடிச்சு ஒட்டினார். எனக்கு நல்லா நினைவு இருக்கு. அந்த போஸ்டர்ல வந்து தமிழகம் தந்த தீர்ப்பை பார்த்தாயா, நடிகருக்கு இரட்டை விரடை காட்டினார் 2-2ன்னு சொல்லி எல்லாம் விமர்சனம் பண்ணி போஸ்டர் அடிச்சாங்க.
அப்போது இது போஸ்டர் அடித்தது, அந்த விளம்பரம் பண்ணது, இன்னைக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களா, அது மாதிரி என்ன கடந்து போக முடியாது. என்னன்னா, இந்த 80ல நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வெற்றி வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனதா கட்சியோட கூட்டு சேர்ந்து போட்டியிட்டது. அப்போ நான் வந்து எனக்கு நல்லா நினைவு இருக்கு. அப்போ நான் அதனுடைய தோல்விக்கு காரணம் நான் நினைக்கிறது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாபுஜி ஜெகஜீவன் ராம பிரதமர் ஆக்குவோன்னு சொன்னார்.
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்.
அதனால வந்து புரட்சி தலைவரையே வந்து வெற்றி பெற முடியல அப்படின்ற கருத்து அந்த நேரத்தில் நானும் பேசியிருப்போம், மற்ற வேற ஊடகங்கள்ல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ நீங்க வந்து அந்த முடிவுக்கு காரணம் புரட்சி தலைவர் இல்லை, ஆனால் அவர் எடுத்த அவர் தேசிய அரசியலில் அவர் தந்த ஆதரவு, ஆக அந்த ஆதரவுனால அவர் வெற்றி வாய்ப்பு இழந்தார். இதை வந்து புரட்சி தலைவருக்கு எம்ஜிஆர் எதிராக தமிழ்நாட்டு மக்கள் திரும்பிட்டாங்கன்ட்டு கருணாநிதி நினைச்சாரு. அப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கருப்பையா மூப்பனார். காங்கிரஸ் வந்து பிளவுகளுக்கு பிறகு, காமராஜர் மறைவுக்கு பிறகு ரெண்டு கட்சி ஒன்றா சேர்ந்து கருப்பையா மூப்பனார் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரானதுக்கு பிறகு அப்போது எமர்ஜென்சியால் பழிவாங்கப்பட்ட திமுகவும் எமர்ஜென்சியை செயல்படுத்திய காங்கிரஸும் ஒன்றா சேர்ந்து அந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. அப்போ நாடாளுமன்றத்தில் ஜெயிச்ச உடனே கருணாநிதி பேச்சை கேட்டுக்கிட்டு கருப்பையா மூப்பனாரும் சேர்ந்து தமிழ்நாட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சாங்க. அந்த பதவி காலம் முடியறதுக்கு முன்னே அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு, பல்கேரியா பால்டிகா கப்பல் பேர ஊழல்ட்டு கம்யூனிஸ்ட் நாட்டில் வாங்காத கப்பலுக்கு அங்கங்கே தேர்தல் நேரத்தில் எனக்கு நல்ல நேரம் ஒவ்வொரு பூத்துக்கு முன்னாலும் ஒரு கப்பலை வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணி அவரை ஆட்சியை கலைச்சாங்க. ஆட்சியை கலைச்சி அவர் மேலே விசாரணை கமிஷன் கூட வச்சாங்க. தேர்தல் பல மாநிலம், 8 மாநிலம் நினைக்கிறேன், 8 மாநிலம் கலைக்க சொல்லி தமிழ்நாட்டை எந்த காரணமும் இல்லாமல் எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சாங்க. கலைச்சிட்ட பிறகு அப்போ ஒரு கண்டன கூட்டமும் சீரணி அரங்கில் கண்டன, அப்போ சீரணி அரங்கில் கூட்டம் நடத்தலாம். அப்போ மவுண்ட் ரோட்டில் ஊர்வலத்தில் மவுண்ட் ரோட்டில் லட்டி சார்ஜ் பண்ணாங்க. டாக்டர் ஹண்டேலேருந்து குழந்தைவேலிருந்து ஒரு 7-8 பேர் அடிபட்டு ரத்தத்தோட போய் மேடைக்கு போனாங்க. அப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்த நிலையில் இருந்தவர், துணை பொதுச் செயலாளர் இருந்தவர் நாஞ்சில் மனோகரன். அந்த இங்கே அடி வாங்கி எல்லாம் பொதுக்கூட்ட மேடையில் போய் அன்னைக்கு கூட்டம் நடக்குது. அந்த நேரத்தில் தண்டர்களுக்கு சோறு வர்ற மாதிரி நாஞ்சில் மனோகரன் திமுகவில் சேர்றாரு. சுப்புலட்சுமி ஜெகதீசன் திமுக அமைச்சராக இருந்தவங்க. இப்படி அவங்களால எந்தெந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலகீனப்படுத்த முடியுமோ அந்த வகையெல்லாம் முயற்சி பண்ணாங்க. எம்ஜிஆருடைய அத்தியாயம் முடிஞ்சு போச்சு, 100 நாள் படம் இவ்வளோ நாள் ஓடுனதே அதிசயம்னு சொல்லியெல்லாம் விமர்சனம் பண்ணி கருணாநிதி எழுதிட்டு இருந்தார், திமுக பேசிகிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு இது தொடர்ந்து தேர்தல் 6 மாதத்தில் கவர்னர் ஆட்சி முடிஞ்சு தேர்தல் அறிவித்தாங்க. தேர்தல் நடந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனார். இந்த ராமச்சந்திரன் ஊழல் செய்திருப்பான், தவறு செய்திருப்பான் எனக்கு ஓட்டு போடாதீங்க. அவர் சொன்ன வாசகம், ஓட்டு கேட்கவே இல்லை எங்கேயும். ராமச்சந்திரன் தவறு செய்திருப்பான் என்று நீங்கள் நினைத்தால் ஓட்டு போடாதீங்க, நான் தவறு செய்யலைன்னு நினைச்சீங்கன்னா ஓட்டு போடணும். இந்த வாசகம் தான் தமிழ்நாடு முழுக்க சொன்னார். அடுத்து 6 மாதத்தில் தேர்தல், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வேற, தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தல் முடிவு வேற. ரெண்டையும் ஒப்பிட்டு குழப்பிட்டாங்கன்னா அது அவங்களுடைய மன கோளாறே தவிர அது யதார்த்தம் கிடையாது.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலை தவிர்த்துட்டு பார்த்தாலும் தமிழ்நாடு அரசியல் வரலாறுல பாஜகவோடு கூட்டணி அமைத்தவர்கள் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்களா?
தமிழ்நாடு எனக்கு சரியா நினைவில்லை. அந்த அளவுக்கு வலிமையான நிலையில பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு முன்ன பார்க்கப்படலை. அது கூட காரணமா இருக்கலாம்.
இன்னைக்கு வலிமையா இருக்காங்கன்னு பாக்குறீங்க?
என்னைக்கு வலிமையா இருக்காங்க, இன்னைக்கு பேசுபொருளா இருக்காங்கன்றதை நீங்களே நம்புவீங்க. அதனால வலிமையா இருக்கிறாங்கன்றது அதுதான் எங்களை பொறுத்தவரை தான்.
ஆனா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒருத்தர் பேசப்படுறாங்கன்றதுனாலே வலிமையா இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
இப்போ விஜயினுடைய வலிமை உங்களுக்கு தெரியுமா?
விஜய் அதிகமா பேசப்படுறாரு.
அப்போ அதுதான் வலிமையா இன்னைக்கு ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் அரசியல் ஆய்வாளர்களும் அதை தான் நம்ம பேசுறீங்க. இன்னைக்கு நீங்க கமலஹாசன் அப்படிதான் பேசுனீங்க, வராத ரஜினிக்கு பேசுனீங்க, வந்த பாக்கியராஜுக்கும் பேசுனீங்க. இப்போ சரி, நான் அது வேற நம்முடைய டாபிக்லேருந்து வேற பக்கம் போயிடும்.
ஆமா,
அது இல்லை, நான் முதல்லயே சொன்னது நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவை யார் ஆளணும்? நரேந்திர மோடி 3வது முறை ஆட்சிக்கு வரணுமா, பிரதமர் ஆகணுமா? அவரால் பாதிக்கப்படுது இந்தியா, அதனால அவர் வரக்கூடாதுன்னு சொல்றது ரெண்டே அணிதான். அதுல 2 அணிக்குள்ள நடந்த போட்டி. நாங்க அந்த களத்துக்கே போல. நாங்க சொன்னது தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாப்போம், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறவங்க யாரா இருந்தாலும் ஆதரிப்போம், யார் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு செஞ்சாலும் நாங்கள் எதிர்ப்போம். நான் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்காக எங்களுக்கு வாக்களிங்கன்னு கேட்டோம். edappadi palanisamy தலைமைக்காக வாக்களிங்கன்னு கேட்டோம். 21% வாக்களிச்சாங்க. ஆக நாங்கள் களத்திலே இல்லாமல் 21% edappadi palanisamy என்கின்ற ஒரு தலைமைக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூய்மைக்காக, ஒற்றுமைக்காக, உழைப்புக்காக, சாதனைக்காக எங்களுக்கு 21% வாக்கு வந்திருக்கு. மீதி அவங்க வாங்கின வாக்கு தேசிய அரசியலுக்கு, அவங்க வாங்கின வாக்கு இந்த நாட்டை யார் ஆளணும்னு முடிவு செய்யறதுக்கு, யார் பிரதமராக வரணுன்றதுக்காக அவங்க வச்ச கோரிக்கை. அதுல வந்து அவங்க முடிவுக்கு வந்து, ஆனா இது நாங்க அந்த கோரிக்கையை வைக்காம வெற்றி பெற்றிருக்கோம்னா நாங்க தான் வெற்றி பெற்றிருக்கோம்.
Okay sir. AIADMK இப்போ ஒரு பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கீங்க. இந்த வலிமை போதாது, இன்னும் கட்சிகள் வேணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தனித்து தேர்தலை சந்தித்து பழக்கப்பட்டவங்க நாங்கள். தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் திமுக எந்த காலத்திலையும் தனித்து நின்று வரலாறே கிடையாது.
ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா?
என்னைக்கும் இருக்கு. நான் தான் சொன்னேன்,
இல்ல இன்னும் சில கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறாரு,
அதுக்கு சொல்ல வரேன். நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் தனிப்பெரும் கட்சி கிடையாது, அதிமுக மட்டும்தான். அதிமுகவினுடைய இலக்கு, நோக்கம், கொள்கை, லட்சியம் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். நாங்கள் வந்து காவிரி தண்ணி வேணும்னாலும் கர்நாடகாவை எதிர்ப்போம். அங்கே காங்கிரஸ் ஆட்சின்றதுனால கைகட்டி கும்பிட்டு வர மாட்டோம். அவங்கள கூப்பிட்டு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்துட்டு ஒரு வார்த்தை கூட கேட்காம அனுப்ப மாட்டோம். முல்லை பெரியாறுல மரத்தை வெட்டுறதுக்கு அனுமதி தரலன்னா கூட அந்த முதலமைச்சரை வந்து இங்கே ராஜகம்பள வரவேற்பு கூட்டணின்ற பெயரில் தந்துகிட்டு இருக்க மாட்டோம். அது எங்ககிட்ட இல்லாத ஒன்று. நாங்கள் தமிழ்நாட்டுக்காக, அவங்க தோழமை கட்சியெல்லாம் எங்களுக்கு கிடையாது, நட்பு கட்சியும் கிடையாது. எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு பாதகம் செய்கிறவங்க எல்லாரும் எதிரி, தமிழ்நாட்டுக்கு உதவி செய்கிறவங்க எல்லாம் நண்பர்கள். இதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம். இதில் இப்போ பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து நீங்கள் 24 தேர்தலில் கூட எங்களுக்கு எந்த தலைமையும் நாங்கள் வந்து இவங்க தான் வரணுன்றதை நாங்கள் சொல்லலை. அதனால நாங்கள் தனித்து போட்டியிட்டோம்.
தனித்தே களம் கண்டீங்க,
அதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் 2 அணி போட்டியிட சொல்ல, இந்தியா முழுக்க ஒரு 2 அணிகள் போட்டியிட சொல்ல, அப்போதான் மோடியா லேடியான்னு கேட்ட நீங்கள் சொன்ன வாசகம் அப்போ வந்ததுன்னா, அப்போ என்ன சொன்னாங்க, 40 இடத்துல அதிமுக தனித்து போட்டியிட்டது. அப்போதான் அம்மா வாசகம் சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, அதிமுக சார்பில் நாங்கள் வச்ச கோரிக்கை, அப்போ பிரச்சாரத்தில் நான் பேசுனது எனக்கு நல்ல நினைவு இருக்கு. அப்போ நாங்கள் சொன்னது என்னன்னா, வெற்றி பெற்றால் மாநில கட்சிகள்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்தால் அம்மாவை முதலமைச்சர் ஆக்குவோம், அப்படி பிரதமர் ஆக்குவோம்னு சொன்னோம்.
பிரதமர் ஆக்குவோம்,
அதனாலதான் மோடியா லேடியான்ற அப்போ மோடி வந்து முதல் முறையா பிரதமர் ஆகிற போறாரு, அந்த அந்த தேர்தலுக்கு வேட்பாளர்.
வேட்பாளர் முதல். ஆமா,
அப்போ அம்மாவையும் ஒரு வேட்பாளராக நாங்கள் எங்களால் வந்து ஆட்சி அமைக்குவோம்னு சொல்ல முடியாது. நாங்கள் 40 இடங்களை வெற்றி பெற்று ஒரு வலிமையான கட்சியாக டெல்லிக்கு போக சொல்ல ஒரு வலிமையான தலைவராக அம்மாவை வந்து பிரதமர் வேட்பாளராக உருவாக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் தமிழ்நாடு அதுக்கு கை கொடுத்தது, மற்ற மாநிலங்களில் எங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வரல. அதனால அப்போ வந்து நாங்கள் பிரதமர் ஆக்கிறதுக்கு அம்மாவை முயற்சி பண்ணோம். அதனால இது வச்சோம். இப்போ வந்து அந்த முயற்சியில் நாங்கள் இல்லை, எங்களுக்கு போடுற ஓட்டு போதும்னு வாங்கிட்டோம். ரெண்டாவது நீங்கள் சொல்றது வந்து தேர்தல் களம் என்பது இந்த கூட்டணி அமைக்கிறது, போட்டியிடுறது, வேட்பாளர் நிறுத்துறதுலாம் அது வந்து ஒரு ராஜதந்திரம்னு சொல்லுவேன். அந்த ராஜதந்திரத்துல நாம வந்து சரியா இருக்கிறன்றது மட்டும் ஒரு வெற்றியை தந்துடாது. எதிரி எந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறார்களோ அதற்கு இணையான ஆயுதத்தை நம்ம பயன்படுத்தி ஆகணும்.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச விஜய் தேவையா? அவர் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா?
நான் சொல்லி முடிச்சிடுறேன். உங்க ஐயங்கள் எதுவாக இருந்தாலும் நான் தீர்த்து வைக்க தயாரா இருக்கிறேன். எதிரி எந்த ஆயுதத்தை பயன்படுத்தணும், எதிரி ஒரு பலமான கூட்டணி அமைக்க சொல்ல அது மன ரீதியா மக்களை, இன்னும் சொல்ல போனா கேடர்ஸை வந்து அது ஒரு உளவியல் ரீதியா ஒரு அவங்க 10 பேர் வராங்க, இவங்க தனியா வராங்கன்ற ஒரு அவங்களால வெற்றியா தோல்வியா அது வேற, அது ஒரு உளவியல் ரீதியான தாக்கத்தை உருவாக்கும். ஊடகங்கள்லாம் என்ன சொல்றீங்க, அவங்க கூட்டணி பலமா இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க, செல்வாக்கான கட்சிகள்லாம் அவங்க கிட்ட இருக்கிறாங்க, செல்வாக்கான தலைவர்கள்லாம் இருக்காங்க, இவங்க யாரும் இல்லை, இவங்க கூட யாருமே சேர மாட்டேன்றாங்க இவங்க அப்படி சொல்ல சொல்ல அது வந்து உளவியல் ரீதியா ஒரு பிம்பத்தை உருவாக்குது.
யதார்த்தம் அதுதானே.
அப்போ என்ன செய்யணும், அவங்க கூட்டணி அமைக்கிறாங்க, நாங்களும் கூட்டணி அமைக்கிறோம். அதுதான் எங்க தனியா போட்டிட்டா நாங்க பாட்டுக்கு போய் நிற்க தயாரா இருக்கிறோம். இது உளவியல் ரீதியான அந்த மாற்றங்களுக்காக இந்த கூட்டணி அமைக்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்க தெளிவா சொல்லியிருக்கோம், திமுகவை பொறுத்த வரைக்கும் அது கொள்கை கூட்டணி, வலிமையான கூட்டணி, ஒற்றுமையான கூட்டணி, நீடிக்கின்ற கூட்டணி, நிலைத்த கூட்டணி, எப்போதும் உள்ள கூட்டணி. இன்னும் சொல்ல போனா ஒரே அணி, அந்த கட்சியினுடைய துணை பிரிவுகளை போல எல்லா கட்சியும் மாறிட்டாங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதிமுக வந்து அந்த பாகுபாடெல்லாம் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து தேர்தலுக்காக சேர்ந்த தமிழ்நாட்டின் நன்மைக்காக அமைத்திருக்கின்ற கூட்டணி. எங்களுடைய வாக்கு வங்கி பிரிஞ்சிடக்கூடாது, அதை பயன்படுத்தி திமுக வெற்றி பெற்றக்கூடாதுன்றது எங்களுடைய நோக்கம். அதுக்காக நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம். அவங்கள வந்து சேர்க்கணும் இவங்கள சேர்க்கணுன்றது இல்லை. ஆனா அவங்களால ஓட்டு சிதைச்சு அந்த ஒரு 10 ஓட்டு 20 ஓட்டு 100 ஓட்டு 50 ஓட்டுல கடந்த தேர்தலில் நிறைய வெற்றி வாய்ப்புகளை இழந்தோம், அதனால தொகுதிகளை இழந்தோம். இங்க ஒரு ஓட்டு மாறி போச்சுனாலுமே தேர்தல் முடிவு மாறிடும். அதை அந்த இடம் தரக்கூடாதுன்றதுக்காக எல்லா கட்சியும் அழைக்கிறோம்.
இப்போ சீமான், விஜய் போன்றவர்களுக்கு இன்னும் உங்களுக்கு நீங்க கதவுகளை திறந்து வச்சிருக்கீங்களா?
அதனால இல்லை, எங்களுக்கு வந்துங்க அவங்க சீமானும் சரி அல்லது விஜயும் சரி எங்களுக்கு எதிரியோ நண்பரோ இல்லை. அவங்க ஒரு கட்சி நடத்துறாங்க, அவங்க கட்சி அவங்க சிறப்பாக நடத்துறாங்க. அவங்க வந்து திமுக ஆட்சியினுடைய பாதிப்புகள் இருந்து மக்களை மீட்டணும்னு நினைச்சாங்கன்னா எங்களோட வாங்கன்னு கூப்பிடுறோம். அது வந்து எங்களுடைய முயற்சி. நாங்க வந்து இதை கூப்பிடாதனால அவங்களுக்கு வந்து ஒரு முடிவெடுக்கிறதுல கூப்பிடாத இடத்துக்கு நம்ம எப்படி போகணுன்ற ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தொண்டர்களுக்கும் ஒரு இணக்கம் வராது. அதனால நாங்க வந்து அழைப்பு விடுறோம். அதுக்காக அவங்க வராங்க வரலன்றது வேற. அந்த வாய்ப்பை திமுகவுக்கு தரக்கூடாது. இப்போ நாங்க வந்து அழைப்பு விடுறோம். இப்போ திமுக தரப்புல அதுக்கு எதிர்க்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவங்க எங்களோட சேர்றதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தல்லையே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியும். அதனால எதுவுமே வந்து அரசியல்ல வந்து வெளிப்படைத்தன்மையோட நடக்கிறத விட மறைமுகமா நடக்கிற பேரங்களும் பரிமாற்றங்களும் அதிகம். அதனால நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்க வந்து யாரோடையும் சேர்ந்து திமுகவை தவிர யாரோட வேண்டுமானாலும் சேருவோம். அதுல எந்த தயக்கமும் இல்லை. இதுதான் கடந்த காலங்களில் செஞ்சிருக்கோம்.
இறுதியான ஒரு கேள்வி சார், இன்னைக்கு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு உங்க பொதுச் செயலாளர், எப்படி இருக்கு வரவேற்பு?
நிச்சயமா வர நீங்க இன்னைக்கு தான் தொடங்கி இருக்காருன்றதை விட இன்னைக்கு வந்து அவர் முதலமைச்சராகவே இன்னைக்கு உருவாக்கப்பட்டாருன்னு நான் சொல்லுவேன். நீங்க வேணா பாருங்க, இந்த பயணத்தை அவர் முடிக்க சொல்ல செஞ்சாக்கோட்டையில முதலமைச்சராக உட்காருவாரு. அவர் பதவியேற்கின்ற நாள் தான் இந்த பயணத்தினுடைய நிறைவா இருக்கும். அதனால நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் வந்து அவருடைய பேசு மொழி வந்து அவருடைய அந்த ஸ்லாங் சொல்லுவாங்க, அந்த மொழித்தன்மை வேணா இலக்கிய ரீதியாவோ ஒரு பெரிய ஈர்ப்பு சக்தியோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் உண்மையை பேசுறாரு, யதார்த்தமாக பேசுறாரு, ஒரு உழைப்பாளியினுடைய உணர்வோட பேசுறாரு, ஒரு விவசாயியா பேசுறாரு, ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பாமரனா பேசுறதுனால அது மக்களை போய் சேரடிய செய்யணும். இவர்கிட்ட எந்த ஒப்பனையும் கிடையாது, யாரும் எழுதி கொடுக்கறத வச்சுக்கிட்டு அது ஒப்பிக்கிறதும் கிடையாது. அவர் வந்து ஒரு எதுவாக இருந்தாலும் அவர் உள்வாங்கி அதை வெளிப்படுத்துறாரு. நீங்க எந்த தலைவருக்கும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் நீங்களே உங்களுடைய அனுபவங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய நேர்காணல்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலனாலும் நின்று கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றாரு. அதுவும் விவரமா சொல்றாரு, புள்ளி விவரங்களோட சொல்றாரு. நீங்க சட்டமன்றத்தில் பேச சொல்ல கூட அமைச்சர்கள் அவங்க தரவுகளை வச்சுட்டு கூட பதில் சொல்ல திணறாங்க. ஆனா இவர் எதுவுமே இல்லாம அவங்களுக்கு எல்லாத்தையும் கேள்வி எழுப்புறாரு. கேள்வி செய்ய முடியாம அவங்க திணறி திக்கி கடைசியில என்ன பண்றாங்க, அந்த ஒளிபரப்பையும் கட் பண்ணிடுறாங்க, இது வெளியே போகக்கூடாதுன்ட்டு. இப்படியெல்லாம் பண்ற அளவுக்கு ஒரு சாதாரண ஒரு விவசாயி அவரை பார்த்தீங்கன்னா நீங்க பேசு பொருள் அவர் எப்போ மாறினாரு? அவர் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் அவரை வந்து யாருமே
பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லை மக்களுக்கு.
அறிமுகம் இல்லை. ஆனா பல பதவிகளை அவர் தொடர்ந்து வகித்து வந்தார். அவர் என்ன கேட்டால் 89ல சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்ததிலிருந்து அவர் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்லிருந்து வாரிய தலைவர்களிருந்து நிறைய பதவிகளில்
மீடியா வெளிச்சத்துக்கு வந்தது முதலமைச்சரான பிறகுதான்.
அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு.
ஆமா,
அப்போ அவர் வந்து எதையுமே அவர் அதாவது சாதாரண பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கிளைக்கழக செயலாளர் இருந்த காலத்திலையும் சரி, அவர் வந்து மாவட்ட செயலாளர் இருந்த காலத்திலையும், அப்போ நான் பொதுக்கூட்டங்களுக்கு போவேன். போக சொல்ல அவர் வந்து கூட வந்து ஒரு சாதாரணமாக இருந்து நம்மளை கூப்பிட்டு போய் சாப்பிட வைக்கிறதுல இருந்து வழி அனுப்புற வரைக்கும் இருந்து செய்யக்கூடியவர். அந்த நிலை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. கும்மிடிப்பூண்டி இடைத்தேர்தல், கும்மிடிப்பூண்டி இடைத்தேர்தலில் வந்து அறிவிக்கிறாங்க. அறிவிக்க சொல்ல நான் அன்னைக்கு சேலத்தில் கூட்டம் கங்கவல்லின்னு நினைக்கிறேன், முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஒரு ஹோட்டலில். அதுவும் கூட ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு இருக்க சொல்ல இது மாதிரி அவரை வந்து சேலம் மாவட்டத்தை வந்து கும்மிடிப்பூண்டியில் தேர்தலில் இன்சார்ஜ் போடுறாங்க. அப்போ இவரை போட்டிருக்காங்க. இவரை வந்து இவர் இருக்கிற மாவட்டம் வந்து ஊத்துக்கோட்டைக்கு அவர் பொறுப்பாளராக போடுறாங்க. அப்போ என்கிட்ட சொல்றாரு, ஊத்துக்கோட்டையில் வந்து எங்கேயாவது ஒரு வீட்டை பாருங்க, அது எப்படி போகணும், எங்கே போகணுன்ற. எதுக்கு அதுக்கு முன்னால் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ பாமரத்தனமானவர். ரெண்டாவது, எந்த இடத்துலையும் தேவையில்லாத எதையும் பேச மாட்டார். எந்த சர்ச்சையிலும் அவர் சிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு திறமையான நிர்வாகி, எதுலையுமே வந்து வெளியே காட்டிக்க மாட்டார், விளம்பரம் தேட மாட்டார். அவர் பாட்டுக்கு வருவார், அவர் வேலையை செய்வார். ஒரு அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையை அவர்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அதை சிறப்பாக முடிச்சிருவார்ன்ற நம்பிக்கை அம்மாவுக்கு இருந்தது. அதனாலதான் அவருக்கு எந்த பதவி கொடுத்தாலும் அந்த பதவியிலிருந்து மறுபடியும் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள அமுச்சிட்டு அமுச்சிட்டு கூப்பிட்டுருப்பாங்க, இல்லை மாற்றி கொடுத்துருப்பாங்க. இவரை வந்து கொடுத்த பதவியிலிருந்து அதை பொதுப்பணித்துறைக்கு என்னைக்கு பதவியை தரும் அன்னையிலிருந்து அவர் அதே துறையில தான் இருந்தார் கடைசி வரைக்கும். இன்னும் சொல்ல போனால் 2016 தேர்தல் அம்மாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவங்க வெளியே இயல்பாக இயங்க முடியாத ஒரு நிலை இருந்தப்போ கூட இவர் தான் தேர்தல் பணி அத்தனையும் செஞ்சார். அப்போ வந்து பன்னீர்செல்வம் வந்து கஸ்டடியில் இருந்தாருன்னு பத்திரிகையில் எழுதிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இவர் தான் கட்சியை நடத்தினாரு. அதனால அவர் கூட இருந்த அவங்க தான் என்ன அவங்கள வச்சு எல்லா வேலையும் அவர் தான் பார்த்தாரு. அதனால அவருக்கு வந்து இயல்பா எதை செய்யணுமோ அதை செய்வார், எந்த விளம்பரம் இல்லை. ஆனா இன்னைக்கு அவர் வந்து ஒரு இவ்வளவு தூரம் வந்து பேசுறாரு, நிர்வாகத்தை கையில வச்சு நடத்துறாரு, அவருடைய ஆளுமை தன்மையை இன்னைக்கு வந்து வியந்து பார்க்கிற நிலையில வச்சிருக்காருன்னா அவர் அப்போ எவ்வளவு தெளிவானவர், எவ்வளவு உறுதியானவர் அதை சொல்லுது. அதனால அவரை வந்து சாதாரணமாக எடை போட முடியாது. நீங்க கேட்ட கேள்வியில முதல்ல கேட்ட கேள்விக்கு மறுபடியும் பதில் வந்து என்னன்னா, இன்னைக்கு பிஜேபியினுடைய தலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே அவருடைய திறமை தெரியும். அதனால அவரை வந்து சாதாரணமாக எடை போடாதீங்க. அவர் நிச்சயம் 26ல முதலமைச்சர்.
நன்றி சார்.
வணக்கம்.